கண்ணை நேற்றோடு காணவில்லை என் கண்கள் பறித்துக் கொண்டு இன்னும் பேசவில்லை ஆளான ஒரு செய்தி அறியாமலே பாயும் சிறப்பேதை நானோ உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்களிடம் மாறும் ஏனோ வாய்ப்பேசையே வலி தீர வேண்டவே த்ரீ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் பிளான் பண்ணியிருக்கோம் ட்வெண்ட்டி எயிட் வரைக்கும் ட்வெண்ட்டி சிக்ஸ் டு ட்வெண்ட்டி எயிட் சாங்ஸ் அது எவ்வளோ நேரம் போகுது அப்படி சித்ரா மேடம் நீங்கள் எதிரும் இருபத்தஞ்சாயிரம் பாட்டு பாடினா கூட தன்னம்பிக்கை உள்ள பாட்டாக வந்து இந்த ஒவ்வொரு பூக்களை பாட்டு வந்து இன்றைக்கும் வந்து அவ்வளோ பேசப்படுது அந்த பாட்டோட அனுபவத்தை சொல்லுங்கள் எவ்வளோ பேர் வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம் எங்களுக்கு ரொம்ப அது வந்து என்கரேஜாக வந்து நம்ம சொல்லியிருப்போங்க நம்ம எனக்கும் ஒரு சில கச்சேரிகளில் போகும்போது நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க அவங்களுக்கும் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு வாழ்க்கை வேண்டாங்கிற ஒரு முடிவில் முடிவெடுக்கும் போது இந்த பாடல் கேட்டவங்க அந்த அந்த முயற்சியில இருந்து வெளியில் வந்துட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க ரெண்டு மூணு பேர் நிறைய இல்லை ரெண்டு மூணு பேர் ஸோ ரொம்ப சந்தோஷம்தான் அந்த ஒரு அந்த ஒரு பாட்டில் வந்து நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை பா விஜய் சார் எழுதினது பரத்வாஜ் சார் இசையமைத்தது நான் பா என்னோடய குரல் கொடுத்து அவ்வளோதான் நான் அதில் செஞ்சேன் ஆனால் அது நிறைய பேரோட மனசில் போய் சேர்ந்துருக்குன்னு போது ரொம்ப சந்தோஷம் ரெக்கார்டிங்கில் வந்து சேரன் சார் வந்து நான் பாடிட்டு பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் என்ன வர சொன்னாங்க அதில் ஒரு சில வரிகள் இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு மூணு லைன்ஸ் என்ன மறுபடியும் பாட வச்சாங்க அப்படிதான் அந்த பாடல் வெளிவந்தது இல்லை இல்லை என்னோட சேர்ந்து நாலு சிங்கர்ஸ் இருக்காங்க மது பாலகிருஷ்ணன் அவர் இருக்காரு பிரகாஷ் இருக்காரு திஷா பிரகாஷ்னு சொல்லி இப்போ ரீசெண்டா புது பாடகி ரொம்ப அருமையா பாடும் அவங்களும் ஒரு சிங்கர் அவங்க பாடுவாங்க அதை அதோட வயலினும் வாசிப்பாங்க நாங்க இவ்வளவு பேர் சேர்ந்துதான் பண்ண போறோம் மூணு மணி நேரம் எல்லாம் பாட முடியாது இருபதாயிரம் பாட்டுல இருந்து இந்த இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு பாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்களோ இல்லை ரசிகர்கள் செலெக்ட் பண்ணிருக்காங்களோ நாங்கள் எல்லாரும் ஒரு டீமாக உட்காந்து அதை செலக்ட் பண்ண போகிறோம் பாப்புலரான அன்ன சாங்ஸு ஜனங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி எல்லாருக்கும் அவங்க சாய்ஸ் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம் எங்களுக்கு இருபதாயிரம் பாட்டும் பிடிக்கும் லிஸ்ட்டு போடுறது ரொம்ப கஷ்டம் இந்த லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம் மேடம் நீங்கள் அறிமுகமாகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு ஆனா இது வரைக்கும் ஒரு தனி கச்சேரி பண்ணணும்னு ஏன் நினைக்கல இப்போ ஆரம்பிச்சு பண்றதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு இல்லை நான் தமிழ்ல கச்சேரிகள் பண்ணியிருக்கேன் ஆனா இந்த மாதிரி வெளியூ கிராண்ட் பெருசு அந்த கிராண்ட் ஸ்கேலில் பண்ணலை நான் மலையாளத்தில் நிறையா கச்சேரிகள் பண்ணுறேன் தமிழில் கூட பண்ணியிருக்கேன் ஆனால் இவங்க செய்கிற மாதிரி இந்த மாதிரி ப்ரெஸ் எல்லாம் வச்சு ஒரு கிராண்ட் ஒரு ஸ்கேலில் ஒரு விஷுவல் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை நான் கொஞ்சம் ஆர்டினரியாக தான் போயிட்டுருக்கேன் மேடம் லைக் கான்செப்டில் நம்ம ஏழுமன் சாரும் இளையராஜா சாரும் வருவாங்களா இன்வைட் பண்ணிருக்கீங்களா கண்டிப்பா இன்வைட் பண்ணுவோம் அவங்க அவங்க ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா வருவாங்க ஏன்னா வந்து இளையராஜா சாங் வந்து பாட்னாவே வந்து அவர் ஏதாவது சொல்லுவாரு அவர் ஏதாவது சொன்னாருன்னா அவங்களோட பதில் என்ன இது இருபத்தி சாங்குமே முறைப்படி எல்லா இடத்துலயும் அனுமதி வாங்கிதான் பண்ணியிருக்கு ஸோ அதனால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க சித்திரமா அச்சா நீங்க அதை ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல வந்து அந்த டிராயிங் ஒன்று காமிச்சிங்க

பா ஃபாசில் சார் டைரக்ட் பண்ண மூவி அதில் வந்து நான் பாடியிருந்தேன் நதியா மொய்து அவங்களும் இன்ட்ரடக்ஷன் நானும் அப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் இருந்தேன் மலையாளத்தில் கூட அப்போ ராஜா சார் அந்த மூவி பார்த்துட்டு இந்த அந்த ஹீரோயினுக்கு இந்த வாய்ஸ் சூட் ஆகுது சரி இந்த வாய்ஸே யூஸ் பண்ணிக்கலாம் சென்னையில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார் ஃபாசில் சார் தான் எனக்கு சொன்னார் நீங்கள் சென்னைக்கு போகும்போது ராஜா சாரை போய் மீட் பண்ணுங்கள் அவர் செக் பண்ண முதல்ல இவர் கிண்டல் பண்ணுறாரு ராஜா சார்கிட்ட எல்லாம் போவேன்னு நான் நிஜமாகவே எதிர்பார்க்கவே இல்லை அப்படி தான் ராஜா சார்கிட்ட தாசன்னாவோட மேனேஜராக இருந்த குஞ்சுண்ணின் வயலினிஸ்ட் அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிற ராஜா சார்கிட்ட அங்கே வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி அடுத்த நாள் ஆனால் புகை பூச்சொடவாக்கு முன்னாடி நீதான அந்த கோயிலுங்கிற படத்தில் பூஜைக்கேற்ற புவிதுங்கிற பாடல் பாட வச்சார் இன்னொன்று இளையராஜா சார் பாட்டு தான் அதிகமாக வந்து பாடினது நிறைய பேர் ரசிச்சது சோ ஆனா இளையராஜா சார வந்து இங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு டைரக்டர் இப்ப நடிக்கிறாரு அவர் வந்து அவன் இவன் சொல்லியிருக்காரு யாருமே தெரியும் பாலா பாலா ஒருமிஷம் பாலா பாலா இது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா இப்ப இவர் கேட்டாரு நம்ம வெட்டு சொன்னாரு இவ்வளவு வருஷம் ஜேர்னில ஏன் கச்சேரி பண்ணலன்னாங்க அந்தந்த சின்ன சின்ன கச்சேரி பண்ணும்போது இவ்வளவு மீடியா முன்னாடியும் இவ்வளவு ஆட்கள் முன்னாடியும் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த கேள்வி இந்த இடத்துக்கு தேவையில்லாது நம்ம தனியா அவங்க ரூம்ல இருக்கும் போதோ இது கேட்டுக்கலாம் கொஞ்சம் கரெக்டுமா அது இந்த கான்செப்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வி இது வந்து இவங்க இல்ல இந்த கேள்வி நீங்க வேற யாருக்காக வேணா கூட கேக்கலாம் ஆனா கேள்வி கேட்கக்கூடிய இடம் இது இல்லை அதனால தவிர்த்துருங்க நன்றி வணக்கம் எங்க இந்த வரப்பேற்று வந்து அனைவருக்கும் நன்றி வணக்கம் சார் மேடம் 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 இப்ப நீங்க இருபதாயிரம் சாங்ஸ் பாடி இருக்கீங்க ஆனால் அந்த சாங்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எது ஏதாவது ஒரு சாங்ஸ் மிஸ் பண்ணியிருப்பீங்க என்னை விட அந்த வேற யாராவது பெரிய ஆர்டிஸ்ட்டு சம்திங் இருப்பாங்க அது ஏதாவது சாங்ஸ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு மிஸ் பண்ண மிஸ் ஆன சாங்ஸ் இருக்கு அது என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாது இப்போ ஒரு ராஜா சார் ரெக்கார்டிங் கூட ஒரு சம்டைம்ஸ் இருக்கலாம் ஏஆர் ரமன் அவரோட ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் கூப்பிடும்போது நான் ஊரில் இல்லைன்னா அந்த சாங் நான் மிஸ் ஆகிடும் அது எந்த பாட்டுன்னு எனக்கு தெரியாது இல்லை அது வேறு யாரோ பாடி அது வெளில வந்திருக்கும் அது என்ன பா அந்த மாதிரி நிறைய இடத்துல எனக்கு மிஸ் ஆயிருக்கு ராஜா சாரோடதும் மிஸ் ஆகிருக்கு ஏஆர் ரமன் அவரோடதும் மிஸ் ஆயிருக்கு நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்டே நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற டைமில் வர ரெக்கார்டிங்ஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு எனக்கு டான் இந்த உருவத்தில் டான்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் மேடம் வாழ்த்துக்கள் முதல்ல இந்த 28 சாங்ஸ்ல நீங்க பாடுது மட்டும்தானா தானா இல்ல மத்த சிங்கர்ஸ் பாடுது இருக்க போதா நீங்க பாடணும் நான் பண்ற சாங்ஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அம்மா கேட்டு நான் கேட்வளங்கதெல்லாம் எஸ்பிபி சித்ரா மனோ சித்ரா இப்படி கேட்டு தான் நாங்கள் வானொலியில் வளர்ந்துருக்கோம் இப்போ எஸ்பிபி சார் பாட்னர் சாங்ஸும் மனோ பாட்னர் சாங்ஸ் இதில் இருக்குமா அதில் யாருக்கும் இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு மேல் சிங்கர்ஸ் இருக்காங்கல்ல அவங்க மாற்றி மாற்றி பாடுவாங்க மேடம் உங்களை சின்ன குயில் சித்ரா தான் கூப்பிடுவாங்க நீங்க நாற்பத்தேழு வருஷமா பாடுவீங்க இருபத்தஞ்சாயிரம் பாட்டு ஆறு நேஷனல் அவார்டு இப்போ பெரிய குயிலாக இருப்பீங்க இன்னைக்கு சைஸில் தான் பெரிய ஆதரவு இல்லை இப்போ உள்ள பாடைகளை சின்ன குயில்னு ஒரு உங்களுக்கு பிடிச்ச பாடைகள் யாரும் சொல்லுவீங்க ஒரு ரெண்டு மணி வேற சொல்லுங்க ஐயோ நிறைய இப்போ அதர் சிங்கர்ஸ் நிறைய பேர் நல்ல டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க அஃபோர்ஸ் ஸ்ரேயா கோஷல் ஸ்வேதா சின்மயி சொல்லிட்டே போல நிறைய இருக்காங்க ரொம்ப டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு பாடல் கேட்கும் போது அந்த சிங்கர்கிட்ட நம்மளுக்கு ஒரு ஐயோ ரொம்ப அழகாக பாடுறாங்களே அப்படின்னு தோணும் ஒன்று ரெண்டு பேர் எடுத்து சொல்றது கஷ்டம் தான் ஆனால் இவங்க எல்லாம் எனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் சிங்கர்மா உங்க சாங்லயே வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிவி சாருக்கு இளையராஜா சார் ஒரு சாங் போட்டிருக்காரு அவர் பாடின இன்னும் நினைவு ஊட்டுற மாதிரி அதே போல சின்ன குயில் பாடும் அப்படின்னு சொல்லி உங்களை ஓபனிங் பண்ற அந்த பாட்டு உங்களுக்காக எழுதுனதா நீங்க கேட்டீங்களா இல்ல இல்ல வைரமுத்து சார் தானே எழுதினாரு அந்த படத்துக்காக எழுதியிருப்பாங்க அந்த பாட்டு தான் முதல்ல வெளியில வந்தது அதனால தான் என்ன சின்ன கோயில்னு கூப்பிடுறாங்க நினைக்கிறேன் நான் ஒரு நிமிஷம் பாலாஜி ஒரு நிமிஷம் மைக்ல பேசுறேன் சித்ரா மேம் வணக்கம் அன் வாழ்த்துக்கள் நீங்க நிறைய லாங்குவேஜ் பாடிருக்கீங்க எஸ்பெஷலி தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஹிந்தி அசாமி ஒரியா குஜராத்தி போஜ்பூரி ஹரியானவி தொழுன்னு மிஸ் பண்ண லாங்குவேஜ் எது நீங்க இந்த லாங்குவேஜ் மட்டும் பாடாம விட்டுட்டோம் என்ன இந்தியன் லாங்குவேஜ்ல எல்லாமே பாடிருக்கீங்க பஞ்சாபியும் பாடிருக்கேன் ஆமா எந்த லாங்குவேஜ் மிஸ் பண்ணிட்டீங்க குஜராத்தி பாடல நினைக்கிறேன் சரி இன்னொரு கேள்வி நீங்க எது பாடினாலும் அந்த வார்த்தைகள் ஸ்பஷ்டமா இருக்கும் அந்த லாங்குவேஜ் வந்து அவ்வளவு உணர்ந்து பாடுவீங்க என்ன லாங்குவேஜ்ல எழுதி பாடுவீங்க ஜெனரலா நான் இப்ப எனக்கு தமிழை எழுத படிக்க தெரியும் தெலுங்கு நான் எழுதி படிப்பேன் ஹிந்தியும் நான் வரும்போதே எங்களுக்கு கேரளாவில ரொம்ப மஸ்டா ஹிந்தி கத்துக்கணும் எல்லாரும் அதனால ஹிந்தி எழுத படிக்க தெரியும் பேசதான் வராது என்னன்னு அந்த பழக்கம் இல்லாதனால என்னோட புக்கில் நான் எழுதிக்கும் போது நான் ஃபைனல் எழுதுறேன் நீங்க பாட ஆரம்பிக்கும் போது எல்லாமே சேர்ந்து வாசிப்பாங்க மேல் சிங்கர் ஃபீமேல் சிங்கர் வந்து போட்டி போட்டு பாடுவாங்க இவங்க ஒரு சங்கதி போட்டு அவங்க ஒரு சங்கதி போட்டு அப்படியே அந்த பாட்டு அவ்வளோ அழகாக வரும் பட் இப்போ நீங்க வந்து ஒரு பஞ்சிங் சிஸ்டம்ல நீங்க தனியா பாடுறீங்க வயலின் தனியா எடுக்கிறாங்க கிட்டார் தனியா எடுக்கிறாங்க தனியாக எடுக்கிறாங்க அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா அப்ப பாடும்போது அந்த ஒரு உயிர் கண்டிப்பா அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவேன் நானு அது வந்து அப்பால ஒரு குடும்பமா எல்லாரும் மியூசிஷியன்ஸ் எல்லாரும் என்னை விட ரொம்ப ரொம்ப சீனியர் மியூசிஷியன்ஸ் எல்லாம் இருந்து அவங்களோட அட்வைஸும் எனக்கு கிடைச்சிட்டு இருந்தது நான் சின்ன பொண்ணா பாட ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய பெரிய வீணா பிளேயர்ஸ் அந்த மாதிரி ரிதம் வாசிக்கிறவங்க மிருதங் சீனா குட்டி சார் அந்த மாதிரி இவங்க எல்லாம் பெரிய சீனியர்ஸ் இருந்தாங்க இவங்க எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த டைமில் எல்லாம் ஏதாவது அப்போ எனக்கு ஒரு ஒரு கிளாஸ் அங்கேயே கிடச்சிட்டு இருந்தது முதல்ல ரெக்கார்டிங் லைவ் ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு குடும்பமாக இருந்தால் எல்லோரும் இப்போ பிரிஞ்சு போன மாதிரி இப்போ யார் யார் இருக்காங்க யாராவது உயிரோடு இருக்காங்கன்னு கூட தெரியாத மாதிரி ஆகிப்போச்சு இப்போ அதில் ஒரு பெரிய ஒரு ஒரு சங்கடம் எனக்கு உண்டு ஏன்னா எல்லாரும் அந்த ஒரு குடும்பமா இருந்த அந்த ஒரு ஒரு யூனிட்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இப்ப எல்லாரும் தனித்தனியா ஒரு இடத்துல ரெக்கார்ட் பண்றாங்க கூட யாரு மேல் சிங்கர்னு கேட்டா கூட சம்டைம்ஸ் டிசைட் பண்ணல இனிமேதான் டிசைட் பண்ணணும்னு கூட சொல்லுவாங்க சோ எல்லாமே எப்படி ஒரு தனிமையிலே ஆயிப்போச்சு போச்சு ஃபைல அம்மா பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க சீன் நிறைய பாடல் பாடிப்பீங்க ஃபெமயில் டுவைட்லாம் ஜானகிமாவோட நிறைய சேர்ந்து பாடல ரெண்டு மூணு சாங்ஸ் மேபி ஒரு அஞ்சு ஆறு சாங்ஸ் அம்மாவோட சேர்ந்து பாடி இருப்பேன் என்ன என்னோட வாழ்க்கையில என்னோட கேரியர்ல அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்கு நான் பிறந்ததுல கேட்டு வளர்ந்தது சுஷில் அம்மா ஜானகி அம்மா வாணி அம்மா ஜம்னா ராணி அம்மா ஜிக்கி அம்மா அவங்களோட பாடல்கள் கேட்டு தான் வளர்ந்தேன் ஆனால் ஜானகி அம்மா கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட் அம்மாவோட நேச்சர் அப்படின்னு நினைக்கிறேன் ரொம்ப நம்மளே ஒரு அம்மா மாதிரி எப்பயும் மணச்சிப்பாங்க ரொம்ப அவங்க ரொம்ப சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க யாருக்கும் தெரியாது அந்த எல்லாம் அவங்க வீட்டுக்கு போனா அவங்களே பெசஞ்சு அவங்க கையால் ஊட்டி விடுவாங்க ஸோ அதெல்லாம் வேறே எங்கேயுமே கிடைக்காது என்னோட பெத்த தாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஜானகி அம்மா தான் கொடுத்துருக்காங்க ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான இல்லை அவங்களுக்கு எப்பவுமே என்னோட மானசீக குருவா என்னோட மனசுல ஒரு ஸ்பெஷல் இடம் உண்டு. ரொம்ப நன்றி. Thank ரெண்டு வரிகள் எங்கே எனது கவிதை உங்க குரல கேட்டா சந்தோஷம். நன்றிமா. ம். எங்கே என்பது விடை. எங்கே என்பது கவிதை கனவை கவிதை எங்கே எனது கவிதை கனவிலே எழுதி மடித்த கவிதை விடியல் கரைந்து விட்டதோ அம்மம்மா விடியல் விட்டதோ கவிதை வாய்ஸ் மாத்திரம் அழகு இல்ல நீங்களே அழகா இருக்கீங்க ஏதாவது டிவி சீரியல்ல தமிழ் மலையாள தெலுங்குல நடிக்க கூப்பிட்டு இருக்காங்களா அப்புறம் ஏன் இவ்வளவு நாள் மியூசிக் டைரக்டர் ஆகல மியூசிக் டைரக்ஷன் இல்லை அதுக்கு ஒரு தனி திறமை வேணும் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி அதுக்கு தகு அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்டாக ஒரு மியூசிக் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு தனி ஒரு தனிமை ஒரு என்ன அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும் அந்த அளவுக்கு டேலண்ட் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சின்ன சின்னதாக ஒரு ஸ்லோகம் கொடுத்தா ஒரு ராகம் பேஸ் பண்ணி எல்லாம் சும்மா பாடுறேன் அது எனக்கு பிரச்சனை இல்லை பட் ஒரு சுச்சுவேஷனுக்கு மியூசிக் கிரியேட் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது ஒன்றும் அதொன்று இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க நடிப்பு நடிப்புக்கு ஒரு கேட்டாங்க ரெண்டு படத்துக்கு மதர் கேரக்டருக்கு வர முடியுமான்னு எனக்கு அந்த ஒரு ஆக்டிங் ஃபீல்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு அம் கம்ஃபர்டபுளாக இல்லை இதே போதும் இது இப்படி இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ அல்ல நான் நான் கஷ்டப்பட்டு பாடி வெளியில் வராத படங்கள்லாம் நிறைய இருக்கு வந்திருக்காங்க அப்படி இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது அந்த மாதிரி வந்த நினச்ச அளவுக்கு ஒரு வெற்றிகரமாக போகாத பா படங்கள் இருக்கு எதுன்னு நீங்கள் கேட்டால் டக்குன்னு எனக்கு சொல்ல முடியலை பட் இருக்கு அந்த மாதிரி நல்லா வரணும்னு நினச்சிக்கிட்டது எங்கேயுமே எட்டாமல் போன சாங்ஸ் கூட வந்திருக்கு நிறையா கஷ்டப்படுறது எல்லா பாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம எஃபர்ட் போட்டு தான் பாடப்போகிறோம் எதுவுமே ஈஸியாக பண்ணியது கிடையாது எல்லாத்துக்கும் அதோட ஒரு நம்ம எஃபர்ட்டு கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும் சித்திரமா சித்திரமா ஆக்சுவலா உங்கள் உங்கள் கூட வந்து சொல்லுங்கள் சார் ஐயோ அது கஷ்டம் எங்கையாவது சொல்கிறது எனக்கு வந்து புது புது லாங்குவேஜஸ் ட்ரை பண்ணுறது லேர்ன் பண்ணுறது எனக்கு பிடிக்கும் நான் எனக்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப இஷ்டம் ஆனால் தெரியாத லாங்குவேஜ் பாடும்போது இப்போ தெரிஞ்ச லாங்குவேஜ் பாடுற அளவுக்கு ஈஸியாக இருக்காது கண்டிப்பாக ஒவ்வொரு வார்த்தையோட மீனிங் என்னன்னு கேட்கணும் அதை அவங்க எப்படி உச்சரிக்கிறாங்கன்னு கேட்கணும் அதுக்கு நானே ஒரு கோடு லாங்குவேஜ் சைன் லாங்குவேஜ் மாதிரி போட்டு நான் ப்ரொனன்சியேஷன் சரியாக வரணுங்கிறதுக்காக அது இன்னும் ஜாஸ்தி டைம் எடுக்கும் இன்னும் ஜாஸ்தி எஃபர்ட் போடணும்

இல்ல பழைய காலத்துல எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ரூமெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ எல்லாமே நல்ல கிளியரா இருந்தது இப்போ எலக்ட்ரானிக்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரும்போது தான் அப்படி வார்த்தை தெளி பளிச்சுன்னு தெரியாம கொஞ்சம் அப்படி போறது தான் நினைக்கிறேன் இருக்காது பண்றதுக்கு நீங்க அதுதான் உங்ககிட்ட எல்லாத்தடவே நாங்க சொல்லுவோம் மெயினா வாய்ஸ் மெயின் வச்சுட்டு கொஞ்சம் பேக்ரவுண்ட்ல இருக்கிற மாதிரி வைக்க ஒவ்வொரு மியூசி மியூசிக் டைரக்டருக்கு அவரோட காதில் அது எப்படி எல்லாமே மிக்ஸிங் பண்ணுறவங்களோட இயர்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கும் அவங்களுக்கு அதை எப்படி கேட்குதோ எப்படி வேணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி தான் மிக்ஸ் வெளியில் வரும் நம்ம பாடி முடிச்சு போயாச்சுன்னா மிக்ஸிங்கில் எல்லாம் நாங்கள் போய் உட்காரதில்லை எங்களுக்கு தெரியாது பாட்டு வெளியில் வரும்போது தான் இது இப்படி வந்திருக்குன்னு புரியும் தேங்க்யூ கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம் நான் நான் ஸ்டார்ட் பண்ணது ஜெயஷுதா சாரோட அவர்கிட்ட இருந்து ஒவ்வொரு கச்சேரியில் ரெக்கார்டிங்கில் கூட பாடின அனுபவமே எனக்கு என்னோடய மியூசிக்கல் ஜேர்னியில் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு ஒரு மைக் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அதில் அந்த பாப்பர் ஸ்டாப்பர் இல்லாமல் முன்னாடியெல்லாம் அந்த ஃபில்ட்ரு இல்லை பாப் ஃபில்ட்ரு இல்லாமல் ப்ளோ வராமல் பாப்பு வராமல் எப்படி பாடுறாங்கங்கிறதெல்லாம் அவங்க உச்சரிப்பில் அதெல்லாம் அவங்க அது ஒரு டெக்னிக் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் அவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் அதெல்லாம் அவங்க கூட நின்று பாடி பாடினதில் நான் கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட இருந்தெல்லாம் கற்றுக்கிட்டேன் ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறது எப்படி எக்ஸ்பிரஷன் எப்படி கொடுக்குறாங்க ஒரு ஒவ்வொரு பாட்டில் அதெல்லாம் அதே மாதிரி எஸ்பிபி சாரை பற்றி சொல்லும்போது எனக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் தெலுங்கு லாங்குவேஜ் ரெண்டும் அவ்வளோ எனக்கு ஸ்பஷ்டமாக வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு வார்த்தையோடு இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங் அதை எப்படி பாடினா அதை அந்த எக்ஸ்பிரஷன் எப்படி வரும் இந்த மாதிரி நிறையா அவரோட சேர்ந்து பாடினதில் நான் கற்றுக்கிட்டேன் சார்கிட்டே இருந்து அது மட்டும் இல்லை ஒரு ஹியூமன் பீயிங்காக எப்படி கூட இருக்கிற கலைஞர்களோட இல்லைன்னா அவரோட சேர்ந்து எல்லாம் எப்படி அன்பாக எவ்வளோ பாசத்தோடு அவங்களுக்கு எவ்வளோ கேர் பண்ணுறாங்கங்கிறதும் நான் நிறைய தடவை விக்னஸ் பண்ணியிருக்கேன் இவ எல்லாம் போகும்போது நாங்கள் ஒரு கச்சேரி முடிச்சு அடுத்த நாளைக்கு சாட்டர்டே ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மூணு நாளைக்கு கச்சேரி இருந்தால் இப்போ சாட்டர்டே கச்சேரி முடித்து சண்டே தூக்க தூங்காமல் எல்லோரும் ரொம்ப டயர்டாக இருப்போம் வந்தால் ஹோட்டலில் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் செக்இன் டைம் நம்ம வந்து ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு வந்துட்டோம்னா பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும் ரூம் கிடைக்கிறதுக்காக ஆனால் எஸ்பிபி சாருக்காக ரூமை பண் அவங்க சீக்கிரமாக ரெடி பண்ணி அவங்களே அமுச்சிடுவாங்க மற்றவங்க வெயிட் பண்ணுற வரைக்கும் சாரை சொல்லுற நீங்கள் என்னை மட்டும் அனுச்சிடுவீங்க அவங்க எல்லாம் என்னோடய மை பாய்ஸ் அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் மட்டும் போய் ரெஸ்ட் எடுக்க முடியாது நான் அவரும் அந்த லாபியிலே அவ்வளோ நேரம் உட்காந்த அனுபவம் எல்லாம் இருக்குது வேற யாரும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இப்படி அழகு இருக்காங்க இப்படி தான் இருக்கணுங்கிறது ஒரு பெரிய பாடமாக கட்டு மேடம் நீங்கள் பாடிய இத்தனாயிரம் பாடல்களில் பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் முணுக்கு முணுக்கு மடியாக இன்றைக்கும் நினைவு வச்சுருக்க மாதிரியா இருக்குது ஆனால் சமீபத்தில் வரக்கூடிய பாடல்கள் எதுவுமே ஒரு கூட புரிய மாட்டேங்குது இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம் காலத்தோட மாற்றங்கள் அதை வந்து குறை சொல்றதை விட அதோட கூட என்ஜாய் பண்ணி போறது பெட்டர் நினைக்கிறேன் சார் மேடம் மேடம் ஓரளவுக்கு பாட்டு கேட்கும்போது என்ன பேஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும் ஆனால் பியோர் கர்நாடிக் மியூசிக்கிலே ஒரு ராகத்தை மட்டும் பேஸ் பண்ணி வர்ற சாங்ஸ் அந்த மாதிரி மியூசிக்கல் ஃபிலிம்ஸில் மட்டும்தான் மோஸ்ட்லி அப்படி இருக்கும் இருக்கும் அது அதுலேயே பியோர் ராகத்துலேயே இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை அது ஃபீலுக்காக ஒரு நோட் மாற்றி கூட பாடினாலும் அதை என்ஜாய் பண்ணுவாங்க அது அது ஒரு அது ஒரு ஸ்பெஷல் ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சம்டைம்ஸ் ஸோ ராகம் என்ன இருக்கும்னு ஒரு அளவுக்கு கேட்கும்போது ஒரு அளவுக்கு தெரியும் ஏதாவது தெரியாத ராகமாக இருந்தால் சாரே சொல்லுவார் இது இந்த மாதிரி ராகத்தில் பண்ணியிருக்கேன் இது நோட்ஸ் எப்படி வரும்னு அவர் முதல்ல சொல்லுவார் மேடம் மேடம் இப்போ நீங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு பாடி ஜெயிச்சு வந்திருக்கீங்க இப்போ வர ஆர்டிஸ்டெல்லாம் வந்து அவங்களே தனிச்சே பாடி பெரிய லெவலில் பேசப்படுது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக தனுஷ் சார் சிம்பு சார்லாம் பாடினாவே மில்லியன் வியூஸ் போகுது நீங்கள் அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க ஏன்னா கஷ்டப்பட்டு வந்துருவீங்க அதுக்காக கேட்குறேன் இல்லை ஒரு படத்துல அவங்க அவங்க எல்லாரும் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் பாடுறாங்க அவங்கவங்க படத்துல அவங்களே பாடணும்னு அவங்க ஆசைப்படும் போது அவங்க அவங்க பாடிட்டோமே அதுல இப்போ என்ன நம்மளுக்கு ஒன்றும் இல்லை எனக்கு வர வேண்டிய பாடல்கள் வருது நான் சந்தோஷமா எனக்கு என்னால் என்ன முடியுமோ அதை பாடி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் மேடம் இங்கே திரைப்பாடல்களை தாண்டி நிறைய கர்நாடிக் பாடல்களும் நிறைய சிங்கர்ஸ் பாடுறாங்க நீங்க அது மாதிரி மடை எல்லாம் பண்ணிருக்கீங்களா நான் ரெண்டு கச்சேரி தான் பண்ணியிருக்கேன் ஒன்று திருவையாறில் தடவை பாடினேன் அப்புறம் கேரளாவில் சூரியா ஃபெஸ்டிவல்னு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் நடக்கும் எல்லா மியூசிஷியன்ஸும் டான்சர்ஸ் எல்லாம் அங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அதுலேயும் ஒருத்தரவை பண்ணேன் எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா அட் எ டைம் ரெண்டுமே கொண்டு போகிறது ஃபீமேல் சிங்கர்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டம் வாய்ஸோட டெக்ஸ்டரில் சின் சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் வருது அதனால தான் நான் இப்போ நிறைய ஃபிலிம் சாங்ஸில் பிஸியாக இருந்ததுனால அதில் கொஞ்சம் ஜாஸ்தி கான்சென்ட்ரேட் பண்ணேன் அதுதான் நடந்தேன் ரெண்டுலேயும் டிக்கெட் டிக்கெட் அவளின் ஸ்டார்டிங் வந்து போர் நைன்டி நைன் செவன் நைன்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் போர் தௌசன் ருபீஸ் அல்லாஹ் டிக்கெட் ரொம்ப காம்ப்ரன்சிவாக பிளான் பண்ணியிருக்கு இந்த வாட்டி இந்த கான்செர்ட்டில் லைக் ஏ சைட் எல்லாருமே ஃபேமிலியாக வரணும் தான் எதிர்பார்ப்பாங்க ஸோ அதில் மேமோட இன்ட்ரெஸ்ட் என்னதுன்னா எல்லாருமே வரவங்க எல்லாருமே உட்காந்துட்டு நிம்மதியாக ஒரு ஒரு மூணு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு ஸோ ஜென்ரலாக நீங்கள் ஒரு படத்துக்கு போகிறீங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணுவீங்களோ ஒரு ஃபேமிலியோட அதே காஸ்ட்டில் இந்த ஷோ நீங்கள் எல்லாருமே செலவு பண்ணிட்டு ஜாலியாக பார்த்துட்டு போகிற மாதிரி தான் காஸ்ட் வச்சிருக்கு ஃபோர் நைன்ட் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் போன வாட்டி கூட கொடுத்தோம் சார் வரவே இல்லை சார் நீங்க எதுவுமே எழுதவும் இல்லை சார் என்ன சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க நீங்க சொல்லக்கூடாது சார் நீங்களா ஃபேமிலி நாங்க வரோம்னு சொல்லணும் அதுதான் கரெக்டான முறை சித்ராமா ரெண்டே ரெண்டு லைன் கர்நாடிக் ஏதாவது ஒரு கீர்த்தனை உங்க அந்த வாய்ஸ் ஒரு நிமிஷம் உட்காருங்க ஒரு நிமிஷம் உட்காருங்கம்மா Lost. Krishna Krishna Krishna, Krishna babe. Krishna, nee, be.